Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், சமாதானத்தோடே போ. எவ்வளவு ஒரு நல்ல வசனம் பாருங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை, நம்முடைய வேலைகள் எல்லாம் நாம் துவங்குகிறோம். இந்த வாரம் ஃபுல்லாவே ஒரு புதிய வாரம் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. சமாதானத்தோட போ. எங்க போனாலுமே நீங்க சமாதானத்தோட போக கடவீர்கள். சமாதானத்தோட போ. நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின் படிவே படியே அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. நீங்க தேவனிடத்துல என்ன கேட்டிருக்கிறீங்களோ அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவாராக. இந்த வசனத்தை வைத்து இந்த வாரம் முழுவதும் நல்லா ஜெபிக்கலாம். கர்த்தர் நமக்கு பதில் அளிக்கிற தேவனா இருக்கிறார். நீங்க சமாதானத்தோட உங்க வேலையை துவங்குங்க. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே நீர் கொடுத்த அருமையான வாக்குத்தத்தத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். சமாதானத்தோட எங்க வேலைகளை துவங்குகிறோம் ஆண்டவரே. சமாதானத்தோட ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே கடந்து போகிறார்கள் ஐயா. வேலைக்கு போகிறார்கள் ஆண்டவரே, வியாபாரத்துக்கு போகிறார்கள் ஆண்டவரே, ஸ்கூல் காலேஜ் போற எல்லாரும் கூட ஆண்டவரே உம்முடைய சமாதானம் அங்க இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளிலே இயேசு சுவாமி நாங்கள் கேட்ட விண்ணப்பங்களின்படியே நீர் எங்களுக்கு வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அதை செய்வேன் என்று சொன்ன தெய்வன் ஆண்டவரே, யாரெல்லாம் எந்தெந்த காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அது எல்லாமே ஆண்டவரே உம்முடைய சித்தப்படி நீர் நிறைவேற்றி கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். முக்கியமாக இயேசு சுவாமி வீட்டுல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வயதானவர்களுக்காக ஜெபிக்கிறோம், முதியவர்களுக்காக, முதியோர் இல்லத்துல இருப்பவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், வியாதியில இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. நீர் தாமே முழு பாதுகாப்பை கொடுத்து அவர்கள் சமாதானத்தோடு இருக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. அவருடைய விண்ணப்பங்களை கர்த்தர் கேட்டருள வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. பரலோக பிதாவே, இந்த இந்த அருமையான நாளிலே முக்கியமாக இயேசு சுவாமி போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தனிமையில வெளியூர்ல இருக்கிற பிள்ளைகளுக்காக, படிக்கிற பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே அவங்களுக்கு சமாதானத்தோடு இந்த நாளை காண செய்வீராக இயேசு சுவாமி. முக்கியமாக ஆண்டவரே ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மிஷினரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்க தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அமைதியும் சமாதானத்தையும் ஆண்டவரே நீர் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் உம்முடைய சித்தத்தின்படி நீர் அவளை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருத்தரையும் இந்த கரங்களில கொடுக்கிறோம். பிரிந்த குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கண்ணீர்ல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிரிந்திருக்கிற குடும்பங்களுக்காக இயேசு சுவாமி நாங்கள் ஜெபிக்கிறோம். முக்கியமா வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வழி தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிற அவங்களுக்காக ஜெபிக்கிறோம். குடியில மாட்டிக்கொண்டிருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். போதைப் பொருட்கள்ல மாட்டிக்கொண்டிருக்காக ஜெபிக்கிறோம். பாவத்துல சிக்கின்றவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. இறங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஐயா. வழி தெரியாமல் சமாதானத்தோடு சமாதானம் இல்லாமல் இருக்கிற ஒரு ஒருத்தருக்கும் ஆண்டவரே இந்த நாளில கர்த்தாவே என்று நோக்கி கூப்பிடும் போது நீர் அவர்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீராக. அவருடைய விண்ணப்பங்களின் படி ஆண்டவரே இயேசப்பா உம்முடைய சித்தத்தின்படி எல்லாவற்றையும் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே எல்லாரையும் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். கர்த்தர் வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. உங்களுடைய கரம் எங்களை பின்தொடர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இரவு வரும்போது நாங்கள் சந்தோஷமாக நன்றியோடு எங்களுடைய படுக்கைக்கு செல்ல உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்வீராக, ஆசீர்வதித்து தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. கண்டிப்பா சமாதானத்தோட போங்க. உங்களுடைய ஜெபங்களை ஆண்டவர் கண்டிப்பா உங்க விண்ணப்பங்களை அவர் பதிலளிக்கிற தேவனா இருக்கிறார். Have a blessed day.